வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. வெங்கடேஷின் M A S ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய தொடர்ந்து WhatsApp Channel, Facebook, Twitter இல் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணணுன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இன்றைய வானிலை நிகழ்வில் என்ன அப்படி அப்டேட்டுன்னு பார்த்துடலாம். இன்று பொறுத்தவரையும் அந்த நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய சுழற்சிகள் தொடர்ந்து நீடிக்கின்றன. சற்று மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் கிழக்கத்திய காற்றினுடைய வ வருகையும் நம்முடைய டெல்டா முதல் அதாவது நம்ம தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் நிலவிட்டு இருக்கு. அதே நேரத்தில் மத்திய இந்தியாவில் நிலவக்கூடிய உயரழுத்தம் மற்றும் அதனை சார்ந்த வறண்ட காற்றானது Chennai கிட்ட வரலையும் அது அதனுடைய தாக்கத்தை செலுத்தி கொண்டு இருக்கிறது. ஒரு டிரைவின்ஸ் பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே நேரத்தில் இந்த ஈரமிகு காற்று காரணமாக கடந்த இரண்டு நாட்களில் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் சில பகுதிகளில் மழை பதிவாகி இருக்கிறது. அது இன்றும் தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அடுத்து வரக்கூடிய சரணம் மிக மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு அரிதான நிகழ்வாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். எனக்கு தெரிஞ்சு கடந்த காலங்களில் இந்த மாதிரியான ஒரு பெரிய நிகழ்வு பல வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்டது. அது திரும்பியும் நடக்குமா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதி, லட்சத்தீவுகளை ஒட்டிய பகுதிகளில் கடலின் வெப்பம் முப்பது டிகிரியை தொட்டு சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இப்போ இருக்கக்கூடிய அந்த சலனமானது அந்த பகுதிகளில் அந்த சுழற்சி, அந்த நிலநடுக்கோட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி அங்கே இருக்கிறது. நாளை இரவு முதல் ஒரு வலுவான மேற்கத்திய கலக்கமானது வர இருக்கிறது. இந்த மேற்கத்திய கலக்கம் இந்த நிகழ்வை மேலே எழுப்பி கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இவ்வளோ மாடல் மெம்பர்ஸ், அதாவது இவ்வளோ என்சம்பிள்ஸ் வானிலை ஆர்வ ஆர்வலர்கள் ஆராய்ச்சியாளர்கள் இது மேலே எழும்பி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வானிலை ஆர மெம்பர்ஸும் ஒரு ஒருமித்த கருத்தோடு இருக்கிறது. இது மேற்கு கரையோர பகுதிகளை நோக்கி செலுத்தக்கூடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. அதே நீங்கள் ஜிஎஃப்எஸ் மாடல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ரொம்ப கன்சர்ன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதில் இருக்கிற மெம்பர்ஸ் நிறைய பேர் வந்து அந்த பர்டிகுலர் சலனமை மேற்கு கரையோர பகுதிகளை நோக்கி செலுத்துகிறார்கள். இதுவரையிலும் மேற்கு கரையோர பகுதிகளுக்கு ஜனவரி மாதத்தில் ஒரு சலனம் வந்திருக்குமா அப்படிங்கிறது நம்ம அரவிய கடந்த கால நிகழ்வுகளை எடுத்து பார்க்கணும், எந்த வருடத்தில் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பார்த்து இன்று நம்ம முகநூல்லையும் நம்மளுடைய வாட்ஸ்அப்லேயும் பதிவிடப்படும். ஸோ அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான மழைப்பொழிவு இருந்தது? ஏன்னா இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. கிழக்கத்திய காற்று கீழடுக்குலையும் மேலடுக்கில் மேற்கத்திய கலக்கமும் இரண்டும் ஒரு ஆய்வு ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் மிக கனமழை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். கேரளா, கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் சில பகுதிகளில் நம்ம கனமழையை நம்ம எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் த தென் தமிழகத்திலையும் ஒரு கனமழை எபிசோடு இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறது ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா எம்ஜேஓனுடைய தாக்கமும் வர ஆரம்பித்திருக்கிறது. ஸோ இது அத்தனையும் சேர்ந்து இந்த நிகழ்வை ஒரு ஒரு சேர எந்த மாதிரியான மழை நிகழ்வை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ கடந்த கால நிகழ்வுகளை பொறுத்தவரையும் இது ஒரு அரிதான நிகழ்வு. ஆனால் மழைக்கான நிகழ்வு ஆக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆக தென் தமிழகம், டெல்டா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், தமிழகம் மற்றும் கேரள பகுதிகள், கர்நாடக பகுதிகள் சற்று விழிப்புணர்வாக விழிப்புணர்வுடன் ஜனவரி இரண்டு முதல் எட்டாம் தேதி வரையிலும் இருப்பது உத்தமமாக இருக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழகம் பொறுத்தவரையிலும் ஆல்மோஸ்ட் பருவமழை விலகிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த மேற்கத்திய கலக்கம், கிழக்கத்திய காற்றின் ஊடுருவல் காரணமாக அங்கும் இங்குமா மழை மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. அது எப்படி பேன் அவுட் ஆகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களை நம்ம பார்க்கலாம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை பொறுத்தவரையிலும் மா மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், காரைக்கால், நாகை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், திருவாரூர், மன்னார்குடி, நன்னிலம், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை இந்த பகுதிகள் சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரியின் அனைத்து பகுதிகளிலுமே இன்று மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கனமழைனா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறு முதல் எட்டு சென்டிமீட்டருக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்க அதிகப்படியான வாய்ப்புகள், அதுக்கு மேலே போக வாய்ப்பு இருக்காது. அதே நேரத்தில் கொடைக்கானல் மற்றும் தேனி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய அந்த மேகமலை அந்த பகுதிகள் மற்றும் விருதுநகரின் ராஜபாளையம் போன்ற பகுதிகளில் மிதமானது முதல் மின் லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். குறிப்பாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, குதிரைவெட்டி இந்த பகுதிகள், குற்றாலம் பகு குற்றாலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை இருக்கலாம் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. மற்றபடி Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், மதுரை, தேனி, விருதுநகர் இந்த பகுதிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரிய மாற்றங்கள் எதுவும் இப்போதைக்கு இல்லை. கிழக்கு திசை காற்று காரணமாக டெல்டாவின் கரையோர பகுதிகள் மற்றும் தென் தமிழகத்தின் அநேகமான பகுதிகளில் மட்டுமே மழை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இருக்கின்றன. இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வு பற்றின அப்டேட். இந்த நிகழ்வு பற்றின அப்டேட் உங்களுக்கு பல புரிதல்களை கொடுத்துருக்கோன்ற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் விரிவான விளக்கங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.